முதல் தடவை பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கேள்விதான் பட்டிருக்கேன். நம்முடைய ஈஸ்வரி தசரா குழுமத்திற்கு ஒரு பெரிய நன்றியே சொல்லணும். ஏன்னா இதை வந்து நான் டிவியில பார்த்துருக்கேன், நிறைய ஆர்டிஸ்ட் இங்கே வருவாங்க, அந்த மாதிரி நான் டிவியில மட்டுமே பார்த்த நிகழ்ச்சி. ஆனால் நான் என்ன நினைச்சேன்னா, முத்தாரம்மன் கோவில் இருக்கும், நம்ம போய் சாமி பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஐயா மறுபடியும் சொல்றேன், கொலை பண்ணிடுவேன். நானா என் புருஷனை தவிர வேற எவனையும் அடிக்க கூடாதுன்னு இருக்கேன். என்னது சி மண்ணெண்ணே ஊத்த புரியா? எப்படி தசரா கூட்டியாந்து என்னைய கொளுத்துறது பிளானு? ஏன்டா அப்படி பண்றீங்க? கொஞ்சம் அழகா இருந்தா உங்களுக்குலாம் பொறுக்காதே. இதான் நான் வெளியில வர்றதில்ல. வெளில வந்தாலே ஒரே நயன்தாரா நயன்தாரா நயன்தாரான்னு ஒரே லவ் லெட்டர்ஸ் வேற. ஐயோன்னா கொன்றுவே உன்னைய. அப்புறம் என்னை விட கேவலமான ஃபிகர் தான் உனக்கு பொண்டாட்டியா வரும். அவன் சொல்றான் நீயே கேவலமான இருக்கேன்னு. எனக்கு தசரா அப்படின்னோடனே என் மனசுல ஒரு பெரிய, அப்புறம் அவர் கூட்டு வந்தவர்கிட்ட கேட்டேன், அண்ணே நம்ம முத்தாரம்மன் கோயிலுக்கு போலாமான்னு. அவர் என்னை பார்த்து சொன்னார், 10 லட்சத்துக்கு பேர் நடுவில் நீ போய் செத்து போறதுக்கானாரு. ஏன்னா அவ்வளவு கூட்டமா இருக்குமா? ஏமா நீ என்ன முத்தாரம்மன் கோவில்னா என்ன உங்க ஊர் மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்க வந்து அது ஒரு பிரம்மாண்டமா இருக்கும், 10 லட்சம் பேர் கூடுவாங்க, அந்த கூட்டத்துக்கு நடுவுல நீங்க எப்படி போவீங்கன்னாரு. ஐயோ அவ்வளவு கஷ்டமா, சரி வாங்க இந்த ஊருக்கு வந்துடலாம்னா. இந்த ஊருக்கு வர்றதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இப்ப எனக்கு என்ன காமெடினா, எனக்கு பின்னாடி வயசான ராமர் வேற வந்துட்டு இருக்காரு. அந்த ஆளுக்கு போன வாரம் தான் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் வேற பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு பாதியில புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதுல நான் வேற கார்ல வரேன், ஒருத்தர் காலி இப்படி பண்ணாரு, நான் நெஞ்சு என் மாமியாரை பார்த்த மாதிரியே இருந்துச்சுக்கா, என்ன இதெல்லாம் அப்படின்னு. இந்த மாதிரி வேஷம். எனக்கு என்னன்னா ஒரு இறைவன் மேல இவ்வளவு பக்தி, இவ்வளவு கூட்டம், எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி வந்து கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு முன்னாடியே மரியாதைக்குரிய கொடிவீரன் சார் அவங்க வந்து பேசும்போது ஒரே எனக்கு இப்படி ஒரு கொடி அரசு, நான் வந்து ஒரு நல்ல பேர் தான் சொன்னேன், அதுவும் நல்ல பேர் தான், கொடி வீரன்னு சொன்னேன் சார், கொடி அரசு. அவர் பேசும்போது அவங்களும் சரி அவங்க மனைவியும் சரி, லதா இல்லைன்னு கரெக்டா, அவங்க பேர் என்ன, ராதா. எனக்கு இப்போ அவங்க கூப்பிட்டாங்க, அவரு நான் லதான்னு அவர் சிரிக்கிறாரு, நல்லா தான் இருக்கு கொடி சார், அப்படி குடும்பத்தை பிரிக்கிறாள் நான் கிடையாது, அதெல்லாம் பண்ணுவேன் தான், இங்க பண்ண மாட்டேன். ஸோ அவங்க மனைவி ஒரே ஒரு தடவை தான் என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். வந்ததுலேருந்து அவ்வளவு மரியாதை. ஏன்னா ஒருத்தர் கூட வேற கூட்டு வந்துடுறார், அந்த மனுஷன் நல்ல மனுஷன், இந்த படியிலே நிற்கிறார், யார் பெத்த பிள்ளையோ தெரியல. அவரும் சரி எப்படியாவது கொண்டு போய் மேடையில சேர்த்துடலாம் போதும் அப்படின்னு நினைச்சு கொண்டு வந்து சேர்த்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். வர்ற வழியெங்கும் மேடை. நான் ஒவ்வொரு மேடையா கேட்பேன், அண்ணா இது நம்ம மேடையா? ஆமா இருந்து தொலைமா, ஓ மேடை இன்னும் 2 கிலோமீட்டர் இருக்கு. எனக்கு என்னன்னா எப்படி இவ்வளவு ஒரு ஒரு இவ்வளவு இவ்வளவு நிகழ்ச்சிக்கும் எல்லா இடத்துலையுமே இவ்வளவு கூட்டம் கூடி இருக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம். அதுல நான் வந்தவொடனே பெண்கள் முகத்துலலாம் ஒரே சந்தோஷம். எனக்கு அதை விட வேற என்னங்க வேணும்? சே எங்க எனக்காக ஒரு முறை பெண்கள் மட்டும் கை தட்டுங்க பாப்போம்.
மாதன் குறிச்சியில பாப்ப இன்னைக்கு நம்மளாம் ஆம்பளைங்களான்னு பார்த்துருவோம். ஏற்கனவே என்னை கண்டு ஆம்பளைங்களுக்கெல்லாம் தம்பி நான் எதுவும் பேசணும், உருண்டு போறியா தம்பி? அந்த பக்கம் என்னடா வர வர கமலஹாசனோட மோசமா இருக்கீங்க. என் மைக்கு என்ன ஆண்களை திட்டினோன்னே எல்லாரும் வெறி கொண்டு வேலை பார்க்குறீங்க. ஏன் பெண்களை மட்டும் நான் வந்து ஸ்பெஷலா கவனிக்கிறேன்னா, எப்பவுமே நான் பெண்களுக்காகவே சப்போர்ட் பண்ற ஆளு. அதனால நான் இப்போ பெண்களை சரியா கவனிப்பேன். சரி பரவாயில்ல, போனா போயிட்டு போகுது. ஆண்கள் மட்டும் ஒரு தடவை கை தட்டுங்க பாப்போம். ரொம்ப கம்மி. இந்த ஒரு தடவை மட்டும் வேணாம். நம்ம கொடி சார் வந்து என்கிட்ட காலையில போன்ல சொன்னாரு, யாரெல்லாம் அதிகமா கை தட்டுறீங்களோ அவங்களுக்கு 550,000 கிஃப்ட் தர்றேன்னு. கொடி சார் பாக்குறாரு, உனக்கே இவ்வளவு தர மாட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல. பெண்கள் அதிகமா கை தட்டினா அவங்களுக்கு 50,000, ஆண்கள் அதிகமா கை தட்டினா அவங்களுக்கு 50,000. என்ன ராணுவம் சார்? ஓகே சார். இந்த துப்பாக்கி இங்க போன தெருவில் வாங்கினதா? இல்ல இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும். இந்த மனுஷன் வேற ஆவுன்னா தூக்கிறாப்ல. எங்க பெண்கள் மட்டும் கை தட்டுங்க பாப்போம். அதான் சார். ஐ கொடி சார், உங்க ஒய்ஃபும் கை தட்டுறாங்க. இந்த மனுஷன் இப்படி வாங்கினாதான் உண்டு காசு. சரி ஓகே, ஆண்கள் மட்டும் கை தட்டுங்க பாப்போம். கை தட்டல எங்க பெண்களை அடிச்சுக்கவே முடியாது சார். 50,000 நமக்கு தான். நீங்க நிறைய பேர் இருக்கிறதுனால அந்த 50,000 பெண்கள் சார்பா நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா காசு பணம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாதுங்க. நான் நிஜமா சொல்றோம், எங்களை மாதிரி கலைஞர்கள் எல்லாருக்குமே சொல்றேன். இப்ப என்ன மட்டும் கிடையாது, நீங்க யாரை கூப்பிட்டு மேடையில பேச வச்சாலும், இந்த இதுக்கு முன்னாடி கிங்காங் வைத்த பாலா பெரிய கைத்தட்டுல கொடுங்க. அந்த அந்த ட்ரெஸ் எல்லாம் மேல போட்டுட்டு ஆடுறதெல்லாம் சின்ன திட்டம் கிடையாது. அப்படி அவ்வளவு தூரம் போயிட்டு பர்ஃபார்ம் பண்ணாங்க. எங்களை மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் காசு பணங்கிறது ரெண்டாவது பட்சம் தான். இன்னும் நீங்க கொடுக்குற காசுக்காக பேச வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த ஊர்ல பேசுறது எனக்கு ஒரு ரூபாய் வேணாம் சார். ஏண்டா அவ்வளவு கெட்ட எண்ணத்தோட வாழ்றீங்க தம்பி? நீயுமா என்னை நீதானா கூட்டியாந்த குண்டு பயலே. என்னங்க காசு வேணாம்னு மும்பிட்டு பேர் சந்தோஷப்படுறீங்க? கொடி சார், இந்த 2 ஏக்கரை மட்டும் என் பேர்ல எழுதி வைங்க சார், அது போது வேற எதுவும் காசா முக்கியம். ஆனா உண்மையிலே காசு பண்ணலாம் ரெண்டாவது பட்சம் தாங்க. நீங்க எல்லாரும் அந்த மனசார சிரிச்சு வந்து உட்காந்து உங்க வீட்டு பிள்ளை மாதிரி போட்டோ எடுத்தீங்கல்ல, யாராவது ஒரு ஆளாவது மேடம்னு கூப்பிட்டீங்களா? நிசா உட்காருமா, நிசா அக்கா, நிசா, இந்த அன்பு இருக்குல்ல, இதுக்கு நீங்க கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஈடாகாது. அதனால அந்த காசு பணம்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. இந்த மாதிரி கலகலன்னு சிரிச்சிருங்க. சில ஊர்ல சிரிக்க மாட்டாங்க, நரசிம்மராவ் மாதிரியே வந்து உட்காந்துருப்பாங்க. ஒரு ஜோக்குக்கு ஒரு புள்ள சிரிக்காது. அன்னைக்கெல்லாம் உயிரை கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கேன் சார். நான் அரை மணி நேரம் பேசிட்டு இருக்கேன், ஒருத்தர் சிரிக்கல. எனக்கு வெக்கமா போச்சு. வெறும் ஆண்களா வேற உட்காந்துருந்தாங்க. சரி வேற வழி இல்லாம ஒரு பொய் சொல்லுவோமேனு, யாரெல்லாம் ஆண்கள் நல்லா சிரிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆம்பளை புள்ள பிறக்கும்னு 50 வயதுக்கும் ஆசை இருந்திருக்கு. கல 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 கலன்னு சிரிச்சாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் சிரிக்காம இருந்தார். எனக்கு அவமானமா இருந்துச்சு. அவர்கிட்ட போய் சொன்னேன் சிரிங்கன்னு.
நான் சிரிக்க மாட்டேன். அண்ணே சிரிச்சா ஆம்பளை பிள்ளை பிறக்கும், எனக்கு பிறக்காது. நம்பிக்கை தான் வாழ்க்கை. எனக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி 3 வருஷம் ஆகுது. ஏண்டா உனக்கெல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் சில ஊர்லலாம் நம்ம எவ்வளவு பேசினாலும் சிரிக்க மாட்டாங்க, கையும் தட்ட மாட்டாங்க. நான் ஒரு ஊர்ல வெக்கத்தை விட்டு கேட்டேன், கொஞ்சம் சிரிங்கண்ணே, நீ உனக்கு என்ன? ஐயோ இன்னைய பொழுது இதுகளோட தான் போகும் போல இருக்கு. ஆனா சில ஊர்ல வெக்கத்தை விட்டு கேட்டுருவேன், நல்லா சிரிங்க சார், கை தட்டுங்க ப்ளீஸ் சார், எனக்கா சார். அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல சார் அவ்வளவு நேரம் பேசிட்டு முடிக்க போறேன், ஒருத்தர் வேகமா எந்திரிச்சார். டபாக்குன்னு வேட்டியை தூக்கிட்டு உள்ளே இருந்து பாக்கெட்ல இருந்து 500 ரூபா எனக்கு அன்பளிப்பு கொடுத்தாரு. அன்பளிப்பு கொடுத்த உடனே இன்னும் 5 நிமிஷம் பேசினேன். திரும்ப வந்து 500 ரூபா அன்பளிப்பு கொடுத்தாரு. திரும்ப 5 நிமிஷம் பேசினேன். திரும்ப 500 ரூபா அன்பளிப்பு கொடுத்தாரு. அங்க ஒருத்தர் பாக்குறாரு, இவன் பிச்சை எடுப்பா அவ்வளோ இருக்கேன்னு. திரும்ப 5 நிமிஷம் பேசினேன். 1500 ரூபா எனக்கு அன்பளிப்பு மட்டும் வந்துச்சு அன்னைக்கு. அப்படி வாங்கிட்டு ஜம்முன்னு வீட்டுக்கு போலான்னு கிளம்பி வீட்டுக்கு போறேன். என் வீட்டு வாசல்ல இந்த 1500 ரூபா அன்பளிப்பு கொடுத்தவரு உட்காந்துருந்தார். சரி இன்னும் அன்பளிப்பு கொடுக்க வந்திருக்காரு போலன்னு நினைச்சுக்கிட்டு வாசல்ல போய் அண்ணே வாங்கினே அப்படின்னு, மா கொடுத்த 1500 திருப்பி கொடுனாரு. ஏண்டாங்கிறேன், நேற்று குடி போதையில கொடுத்துட்டேன், என் பொண்டாட்டி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏய்யா குடி போதையில கொடுத்தது 1500ன்னு கரெக்டா தெரியுதா உனக்கு? என்னென்ன அநியாயம் பண்றாங்க. இந்த மாதிரி வெளியில 1008 பிரச்சனை இருந்தாலும் பெரிய சந்தோஷம் இந்த மாதிரி பெண்களோடு உட்கார்றதுதான். நிறைய ஜாலியா ஃபேமிலியோட வந்து உட்கார்ந்துருக்கீங்க. பெண்களுக்கெல்லாம் அதிகபட்ச ஆசை என்னமா? நமக்கு என்ன அதிகபட்ச ஆசை என்ன? வரக்கூடிய புருஷன் இல்ல கர்மம் வந்து கிடக்கிற புருஷன் பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருக்கணும்னு ஆசை. சனி.